வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, இஃப்னா என்ன, இஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா அண்டு ஆர் அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி எப்படிலாம் வந்து அவுட்புட் எடுக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ ஹோப் நீங்கள் ஆல்ரெடி வந்து அந்த வீடியோஸ்லாம் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ அப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணிங்க. ஸோ if option வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆப்ஷன். ஸோ இன்றைக்கி நம்ம சொல்லிக் கொடுக்க போகிற ஆப்ஷன்ஸும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா nested if அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இஃப்லே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி போட்டது ஒரு கண்டிஷன் தான் போட்டோம். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அட்டண்டன்ஸ் 85% மேலே இருந்துச்சு அப்படின்னா குட் அப்படின்னு வரணும் அப்படின்னு போட்டிருந்தோம். பட் இப்போது ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேட்டா இருக்குது. என்னுடைய ஜே காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேட்டா இருக்குது. ஸோ இப்போது ஒரு எம்ப்ளாய் ஒரு மார்க்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவருடைய மார்க்ஸ் வந்து 0 to 45 இருந்துச்சுன்னா அவருக்கு டி கிரேட் வரணும். ஸோ 0லேருந்து 45 இருந்ததுன்னா கிரேட் வந்து டி கிரேட் வரணும். 46லேருந்து 60 இருந்துச்சுன்னா சி கிரேட் வரணும். 61லேருந்து 75 இருந்துச்சுன்னா பி கிரேட் வரணும். ஸோ கிரேட்டர் தென் 75 இருந்துச்சுன்னா ஏ கிரேட் வரணும். ஸோ இதுதான் என்னுடைய அவுட்புட் வந்து வேணும். ஓகே, இப்போ எங்கிட்ட இருக்கிற அவைலபிள் டேட்டா பார்த்தீங்கன்னா இந்த ஜே காலத்தில் இருக்கிற டேட்டா தான் அவைலபிள் டேட்டா. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மொத்தம் 4 லாஜிக்கல் டெஸ்ட் இருக்குது. ஓகே, 75 இருக்குது, 61 to 75 இருக்குது, 46 to 60 இருக்குது, 0 to 45 இருக்குது. இது மாதிரி 4 லாஜிக்கல் டெஸ்ட்டில் எப்படி போடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா nested if அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அது மூலமாக தான் நம்ம வந்து இதெல்லாம் வந்து போட முடியும். சரி, இப்போ இந்த மாதிரி ஒரு டேட்டா இருக்குது, சரியா? ஸோ இந்த டேட்டா இருக்கும்போது ஸோ நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும். ஸோ இந்த nested if போடணும், பட் நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் வந்து டவுட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இப்போ nested if இந்த மாதிரி 4 லாஜிக்கல் டெஸ்ட் இருக்கும்போது நீங்கள் எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னா, எது ஹையஸ்ட் வேல்யூவோ அதில் இருந்து நீங்கள் ஆரம்பிங்க. ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க, 0 to 45லேருந்து ஆரம்பிக்கணுமா, இல்லை லெஸ் தென் 45ன்னு. ஸோ இப்போ உங்ககிட்ட வந்து டேட்டா இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கிரேட்டர் தென்லேருந்து நீங்கள் ஆரம்பிங்க. ஸோ கிரேட்டர் தென் அதுக்கப்புறம் இப்படி 61 to 75, 46 to 60, 0 to 45. So இந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஆர்டரில் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ இப்போ நான் போட்ட போகிற இஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கும். பட் அந்த வீடியோ நீங்கள் திரும்பி திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஸோ அதனால் இந்த வீடியோ கேர்ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு புரியலை அப்படின்னா திருப்பி நீங்கள் ரீவைண்ட் பண்ணி இந்த வீடியோஸை பாருங்கள். ஓகே, சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல கே காலத்தில் நம்ம ரிசல்ட்ஸ் கொடுக்க போகிறோம். ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த 63.6 அப்படின்னா அந்த இடத்துல எங்கே வருதுன்னா பி கிரேட் வருது. ஓகே, எனக்கு ஆன்சர் வந்து பி கிரேட் வரணும். ஸோ 36.67 அப்படின்னா எனக்கு என்ன வரணும்னா டி கிரேட் வரணும். ஸோ இந்த மாதிரி எனக்கு ரிசல்ட்ஸ் வந்து வரணும். ஸோ இப்போ எல்லோரும் கவனிச்சிங்க. இப்போ நான் இஃப் ஃபார்மில் யூஸ் பண்ணுறேன், is equal to if.
Okay, is equal to if போட்டோடனே எனக்கு என்ன வருதுன்னா logical test value if true, value if false அப்படின்னு வருது. சரி, இப்போ வேல்யூ if ட்ரூனா வேல்யூ if logical டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு நான் என்ன சொன்னேன்னா கிரேட்டர் தென்லேருந்து ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஓகே, ஸோ இப்போ நான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜே காலத்தை செலக்ட் பண்ணுறேன். ஏன்னா இந்த வேல்யூ தான் நம்மளுக்கு லாஜிக்கல் டெஸ்ட்டுடைய இன்புட் டேட்டா. ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த இடத்துல லாஸ்ட் ஆப்ஷன் என்ன பண்ணால் கிரேட்டர் தென் 75 இருக்குது. ஸோ இப்போ நான் இந்த இடத்துல கிரேட்டர் தென் 75 அப்படின்னு நான் போடுறேன். ஸோ கிரேட்டர் தென் 75 அப்படின்னா கமா வேல்யூ ஆஃப் ட்ரூவாக இருந்துச்சுன்னா என்ன வரணும்னா ஏ காலம் வரணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், உங்கள் அவுட்புட் டெக்ஸ்ட்டாக இருந்துச்சுன்னா டபுள் கோட்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அது எல்லாரும் ஞாபகம் வச்சுருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ டபுள் கோட்ஸ் நான் போடுறேன். ஸோ போட்டுட்டு ஸோ கமா போட்டோன்னா இமீடியட்டாக என்ன வருதுன்னா ஃபால்ஸ்ன்னு வருது. ஓகே, ஸோ இந்த இடத்துல எல்லோரும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு நார்மலாக ஒரு if condition போடுற மாதிரியே போட்டேன். ஸோ இந்த இடத்துல வேல்யூ if true முடிஞ்ச உடனே நான் என்ன பண்ணுறேன்னா திருப்பியும் ஒரு இஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறேன். வேல்யூ if true முடிஞ்ச உடனே அதோடைய அவுட்புட் என்ன வேணும்னு நான் கொடுத்துட்டு ஃபால்ஸ்க்கு டேட்டா கொடுக்காம இமீடியட்டாக if start பண்ணுறேன். ஸோ if start பண்ணி திருப்பியும் அதே போல் J2 greater than. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 61 to 75% அப்படின்னு இருக்குது. ஓகே, சப்போஸ் 61 அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரேட்டர் தென் 60. ஓகே, 60க்கு மேலே கிரேட்டர் தென் 60. ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஸோ இந்த இடத்துல greater than 60. Okay, so greater than 60 அப்படின்னு நான் போடுறேன். ஸோ 61 to 75 இருந்துச்சுன்னா எனக்கு பி வரணும். ஸோ இப்போ நான் ஆல்ரெடி கிரேட்டர் தென் 75 நான் போட்டுட்டேன். இந்த இடத்துல நான் கிரேட்டர் தென் 60 வந்து நான் போடுறேன். ஸோ கமா, ஸோ இந்த இடத்துல என்ன ஆன்சர் வரணும்னா பி அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஓகே, கிரேட்டர் தென் 60 இருந்துச்சுன்னா பின்னு வரணும். ஸோ கிரேட்டர் தென் 75க்கு நம்ம ஆல்ரெடி போட்டதுனால அது எடுத்துக்கிறோம். ஓகே, ஸோ கமா, ஸோ திருப்பியும் நான் என்ன பண்ணுறேன்னா இதை ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணாமல் if condition போட்டு அதே போல் J2. So இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 45 தான் ஹையஸ்ட் வேல்யூவாக இருக்குது. இந்த இடத்துல கிரேட்டர் தென் 45 இருக்குது. ஸோ கிரேட்டர் தென் 45 போட்டேன்னா எனக்கு என்ன ஆன்சர் வரணும்னா சி வரணும். இந்த இடத்துல சி வரணும். ஒரு நிமிஷம், சி வரணும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு நான் இந்த இடத்துல மொத்தம் 4 லாஜிக்கல் டெஸ்ட் வச்சுருக்கேன். நான் அந்த 3க்கு ஆன்சர் கொடுத்துட்டேன். பட் நாலாவதுக்கு வந்து நம்ம ஆன்சர் கொடுக்காம டேரெக்டாக வந்து இப்போ ஃபால்ஸாக இருந்துச்சுன்னா டி அப்படின்னு நம்ம கொடுத்துட்டேன். இந்த இடத்துல நான் திருப்பியும் நான் இஃப் கண்டிஷனை ஓப்பன் பண்ணாமல் டி பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அவுட்புட் வந்து வந்துடுச்சு. ஸோ இப்போ 36க்கு பார்த்தீங்கன்னா டி காலம் வருது, 70னா பி காலம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 80னா ஏ. ஓகே, ஸோ நான் திருப்பியும் ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஸோ இந்த இடத்துல இருக்க டேட்டாவில் ஹையஸ்ட் டேட்டா எதுன்னா இந்த இடத்துல 75. ஓகே, இந்த இடத்துல ஹையஸ்ட் டேட்டா 60, இந்த இடத்துல ஹையஸ்ட் டேட்டா 45. ஸோ இப்போ நான் வந்து ஹையஸ்ட் டேட்டாலேருந்து ஆரம்பிக்கிறேன். So great if condition. So அந்த J2 cell greater than 75 comma A comma போட்டுட்டு இமீடியட்டாக ஒரு if start பண்ணி அதே J2 greater than 60 comma B comma if திருப்பியும் நான் ஸ்டார்ட் பண்ணி அதே J2வில் greater than 45 so C comma. So திருப்பி இஃப் பண்ணாமல் D போட்டுட்டு செலக்ட் பண்ணி என்டர் கொடுக்கணும். ஓகே, ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா nested if அப்படின்னு சொல்லுவோம். மல்டிபிள் if, நீங்கள் எத்தனை இஃப் வேணாலும் இதில் கொடுத்துக்கலாம். இப்போ for example 0 to 10, 10 to 11 அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ ஹோப் இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.